ஓசூர் பகுதியில் விலை உயர்ந்த இருசக்கர வாகனங்களை திருடி வந்த மூன்று சிறுவர்கள் கைது, பதினைந்து இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி புறநகர் பகுதிகளில் தொடர்ந்து இருசக்கர வாகனங்கள் திருடப்படுவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இருசக்கர வாகனங்களை மீட்டு குற்றவாளிகளை பிடிக்க ஓசூர் டிஎஸ்பி பாபு பிரசாந்த் அவர்கள் சிப்காட் காவல் ஆய்வாளர் பிரகாஷ் தலைமையில் தனிப்படை அமைத்து தேடி வந்த நிலையில், மேலும் திருட்டு போன இருசக்கர வாகனத்தில் வாகனத்தின் உரிமையாளர் ஜிபிஆர்எஸ் கருவி பொறித்திருப்பதாக தனிப்படை போலீசிடம் தகவல் தெரிவிக்க, ஜிபிஆர்எஸ் சிக்னலின் உதவியுடன் தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தியதில் தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி பகுதியில் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத குன்று பகுதியில் ஜிபிஆர்எஸ் சிக்னல் காட்டுவதாக தனிப்படை போலீசார் அப்பகுதியில் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் அப்பகுதியினர் அவ்வப்போது இருசக்கர வாகனத்தில் சில நபர்கள் வந்து செல்வதாக போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அந்த தகவலின் பெயரில் அங்கு சென்று பார்த்ததில் திருட்டு போன ஜிபிஆர்எஸ் கருவி பொருத்தியிருந்த இருசக்கர வாகனம் அப்பகுதியில் இருந்ததைக் கண்டு இருசக்கர வாகனத்தை திருடி வந்த நபர்களை கைது செய்து அவர்களிடம் கொடுக்கும்படி விசாரணை மேற்கொண்டதில் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயது நிரம்பாத மூன்று சிறுவர்கள் விலை உயர்ந்த பல்சர், யமஹா, டியோ வாகனங்களை மட்டுமே திருடி வந்தது தெரியவந்தது. மூன்று பேரை கைது செய்துள்ள போலீசார் அவர்களிடம் பாலக்கோடு மரண்ட அள்ளி சுற்றுவட்டார பகுதியில் இருந்து சுமார் பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதினைந்து இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.